மை.
சரி, ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஜான் பிள்ளை. வாங்க ஐயா, சரண வணக்கம்.
வணக்கம்.
அப்படி இருக்கும்போது அரசாங்கத்தை கொண்டு போகாதனி யாரம்மா எதாட்டி அரசி திருமணம் ஆச்சா திருமணம் ஆகலையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏம்மா இங்க பாரு ஏம்மா, நீ எந்த நாட்டு அரிசி, உன் சொம்பரிசி நீயே சொல்லியம்மா.
என்னை பார்த்து ஒரு வார்த்தை உடைய பார்ப்போம்.
ஆ
ஆடி தற்போல கருளாய் வந்தேன்.
ஓ சாணி ஏம்மா ஆ
எப்பாடி சிவகாமி வள்ளி, சிவகாமி வள்ளி.
நன்றாக புரிந்தது.
ஏய்
அம்மா சிவகாமி வந்து நன்றாக புரிந்தது.
என்னடா இது?
சிவகாமி வள்ளி ஆமா ஆமா ஆமாம்மா.
சிவகாமி வள்ளி என்னடா சிவனந்தபுரி ஒற்றத்தானே எங்க அப்பா இருக்கின்றாரே உத்தண்டா சூரன், உத்தண்டா சூரன், உத்தண்டா சூரன்.
அந்த கோழி மசூர் வச்சு அவன் பொண்ணா நீ?
ஏ சூரமுட்டு பொண்ணு நானு.
ஆவா ஏம்மா, உன் சாங்க கூட குடிக்கிறீங்கம்மா. உன் அப்பட்டு சொல்லாத, எப்படியோ போய் தூத்து பஞ்சர் பஞ்சர் ஆகுறான்.
எங்க அப்பா இருக்கின்றாரே, முத்தண்ட சோழக்கும் முத்தண்ட வள்ளிக்கும் பிறந்தவள்தான் இந்த சிவகாம வள்ளி.
ஆ ஆமா ஆ
சிவகாமி வள்ளி, சிவகாமி வள்ளி.
பரவாயில்ல. ஆமா, உன் சட்டி கொடுத்து வச்சு போடுறேம்மா. ஓப்பன் சொல்லாதேம்மா.
ஐயோ, நாடு பொருத்தவும் பேர் பொருத்தவும் எப்படி இருக்கின்றது?
என்ன இருக்கு
ஏண்டி ஏன் சின்ன பொண்ணு எப்படி இருக்கின்றது?
ஆ சின்ன பொண்ணா?
என்ன முன்னாடி நம்மளுக்குள்ள பொம்பளைக்கு பொம்பளை பெண்ணுன்னா
பொம்பளை பொம்பளையா? உன்கிட்ட காட்டக்கூடாது என் மோளை பிசுக்கத்துட்டு போலதுக்கு நீ.
என்னடா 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 டேய்
ஓ, என்னை நீ அதே ஆக்கி விட்டுருவ.
உனக்கு உனக்கு எருமாடு மேய்ச்சி பிடிச்சி கொஞ்ச நேரம் ஆகாது.
இப்போ நான் நல்லா பாரு, காலு கிலோ உள்ள.
ஏய் ஓடியா.
ஆடி சித்திர சிலையாழகி, ஆடி சித்திர சிலையாழகி, அடி புத்தியில் சிறந்த நல்ல புவையாள அடி புத்தியில் சிறந்த நல்ல புவையாள வந்தேர்வாளே. அடி தக்க தாதிமார்கள் சூழ ஆடி தக்க தாதிமார்கள் சூழ வந்தேன். ஆடி கையலாண்டு. எங்கடா போறாங்க? போறாங்க போறாங்க.
ஏய், எங்க போற?
ஆஹா, வேலை நாளைக்கு சேர்த்துக்கலாம் விடுங்க.
வேலை நீ போடு, நீ போடு வேலையை.
அப்படி
வேலை நாளைக்கு சேர்க்கக்கூடாது.
உக்காரு கீழே, கீழே உக்காரு கீழே.
என்ன வேலைடா கம்பெனி?
ஏமா கழனி காசுல பூ எடுக்கிறது
மோ பால் குத்து நெய் சாப்பிட
ஐயோ மோசமான பொம்பளைங்க இந்த ஊர் பொம்பளைங்க.
அறுபடி இந்த பக்கம் பூரா பூமா. அஞ்சு மணி ஆச்சுன்னா
நல்ல ஒரு கதை இரு.
அவன் நல்ல ஒரு கால் வருதுல.
அஞ்சு மணி ஆச்சுன்னா பூரா பேர் பூ எடுக்க போடுவான்னு இந்த ஏரியா பூரா தெரியும்.
என் பாப்பா பால்
அஞ்சு வருஷமா நான் இந்த ஊர் உள்ள குப்பை கட்டிக்கிறேன்.
அப்படியா?
அதனால அல்ல அவங்க பூராத்தையும் பூ எடுத்துருவாங்க.
அப்படி என் மடி நான் வந்துட்டேன்.
ஆ ஆ ஏய், இந்த மூலையில கிளம்புறாங்களா? ஏ ஐயா, ஏ ஜீவா,
ஒரு மீட்டிங் இருக்கிறேன்.
சரி,
ஏ
இந்த பாரு.
அப்படி இருக்கும்போது
போடுறா, இந்த மூலையில கிளம்புறாங்க. ஆ
அறுவை
ஏய், என்ன இருக்க நோல்
அருமை
தருவை மங்கை மனு
பண்ற?
படங்கை.
செல்லக்குடி நான்கு பருவடைந்து விட்டேன்.
ஆமா ஆமா.
ததி பருவனானே சின்ன பொண்ணுடா நானு.
ஆ
அப்ப சின்ன பொண்ணு
சின்ன மொட்டை பப்பா குட்டி.
குட்டியா,
ஆ
ஏய்,
எனக்கு எதுவுமே தெரியாது.
ஒன்னும் தெரியாத பாப்பா பத்து மணிக்கு போற டாப்பா.
ஆ எதுக்கு
எதுக்கா? ஆகும்
எனக்கு தெரியாது அப்படின்னா
ஓ
இதுக்கு
சி ஐயோ எங்கிட்டலாம் பண்ணாதீங்க.
கண்டு கண்டு காதல் கொண்டு.
வாயம்மா வாயம்மா.
அப்படி மேல டச் பண்ண பேசுற பொட்ட மாதிரி மேல கை வைக்கிற மாதிரி.
ஐயோ
அரியா புள்ளிடா ஏண்டா பொண்ணு மேல கை வைக்கலாமா?
அப்படி தந்தி பருவத்துல இருக்கின்றேன்.
ஆ காலேஜ்.
இப்ப எங்க இருக்கிறேன்? காலேஜ் படிக்கிறேன் நான், செகண்ட் இயர்.
வா, உன் நம்பர் இருந்தா கூட அம்மா
ஏம்மா என்ன காலேஜ் படிக்கிற?
எதுக்கு முடியாது, அதெல்லாம் ஆம்பளை பார்த்து தான் நம்பர் கொடுக்க போனாங்க.
ஃபோன் பண்ணத்தான் கொடுக்க மாட்டீங்களா? ஓ அப்ப என்ன பாடுறா?
வீடு அட்ரஸ் சொல்லு, வீடு அட்ரஸ் சொல்லு.
ம் வீடு அட்ரஸ் சொல்ல முடியாது.
யா
அப்படி இருக்கும்போது இன்ற தினத்தை ஏதோ காரணம் தெரியவில்லை, என் தந்தை தாய் வரும்படி உத்தரவு.
ஆஹா ஆஹா,
எங்க இருக்கின்றார் பாரு.
இதோ பாரு.
யா உன் மகளா இருக்க முடியாத
என்னுடைய மகளாக இருக்கக்கூடிய சிவகாமவல்லி.
சிவகாமி வள்ளி குச்சி கட்டி போட்ட பணி ஐயா வந்திருக்காங்க. என்ன பட்டமா
என்ன
ஏங்க
என்னுடைய மகளை பார்த்தியா எப்படி இருக்கிறா?
உன் மகளை பார்த்தேன்,
மகாராஜா
முகத்தை முகத்தை
சூப்பர் ஃபிகர்.
பெண்ணே சிவகாமவல்லி,
ஓஹோ அப்பா
மகளே சிவகாமவல்லி,
அப்பா உந்த செந்தமானார் பதம் அடிவானங்கி போற்றி செய்தி. அப்பா உந்த செந்தமானார் பதம் அடிவானங்கி போற்றி செய்தி. வள்ளி அவள் சொல்லி மலரடங்கி போற்றி செய்தி. மலரடங்கி போ. அப்பா சிவகாம வள்ளி அனைத்து நடக்கப்பா.
மரியாதை.
மகளே சிவ சிவகாமவல்லி,
அழுவதப்பா. போட போறவா
எங்க போறாங்கன்னு பார்த்தேன்.
ஏய் ஏய் நீ வா.
அடுத்து அப்பா.
மகளே சிவகாமவல்லி, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால்
ஏ
என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஏ எப்படி?
அடி மாதார் குல மாணிக்கமே, மாதர் குல மாணிக்கமே, எந்த மாளிகை ஒரு விளக்கு.
அடி கோடி காலம் நீ வாழ்ந்திருப்பாய் சிவகாமவல்லி.
அப்பா
என்னுடைய வாதத்தை மனிதமையால் சுப சேமத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
அப்படியே ஆகட்டப்பா.
அம்மா வந்துக்குது, அம்மா வந்துக்குது.
அம்மா எங்க இருக்கின்றாங்க? வர சொல்லுங்க.
என்னங்க?
நம்மளுடைய மகளாக விளங்கக்கூடிய சிவகாமவல்லி வந்திருக்குது.
ஆ வந்துருக்கல பாடசாலை இருந்து என்ன பாக்குறேன் போ.
அம்மா
மகளே
அப்பா அப்பா அம்மா அம்மா
ஏய்
உடம்பு வாய் மலக்கப்பிய.
அப்படியே
பின்னாடி வாங்கிட்டே இருக்குது.
என்னடா உஞ்சில ஆடுது மேல உட்கார்ற?
நீ ஏமா எந்த புடி எந்த புடி எந்த புடி எந்த புடி
என்னத்தரா என்னத்த பிடிக்கிறது?
டேய் என்னடா
நீ மட்டும் புடிச்சு புடிச்சு உழுக்கிற குடுமா.
ஏண்டா என்னுடைய
பிடிக்கிறதா?
சந்தோஷத்துல கை கொடுத்துக்கிறாங்க.
மாவா என்னுடைய பெண்ணு ஆசையா ஓடி வந்து அம்மா கிட்ட விளையாடுறா, நீ எது குறுக்க வர?
எந்த புடி கைய கைய கை கையா
டேய் ஒருத்தர் அப்படி கூட போப்ப.
தம்பி, எங்க அம்மா எப்படிலாம் என்ன வளர்த்தாங்க தெரியுமா?
தெரியும் தெரியும்.
அம்மா என்ன செக்கரு பயலை வளர்த்தேன். அன்னையாரே அருமை தாயாரே, செக்கரு பயலை வளர்த்த அன்னையாரே அருமை தாயாரே, அம்மா உங்க திருவாடிக்கு உங்க திருவாடிக்கு கோட கோடி வந்தனா செய்து, உங்க திருவாடிக்கு கோடா கோடி
என்னம்மா மகளே?
உங்களை இருக்கிறவங்களாக்கி உங்க மகள் சிவகாமவல்லி அடைக்கல அம்மா.
ஆ ஆ மங்களோட தேர்ந்து எம்மா அது என் பவுனு, என் தங்கம், என் செல்லம்.
ஏம்மா ஏமா போலீஸ்காரன் முன்னாடி போலீஸ்காரன் எங்க அப்பா.
ஏய் இத பாருத்த ஆதாரமா செவத்து பிள்ளையா எப்படி இருக்க வேண்டும்?
எப்படிப்பா?
அரும்பு மல்லிகை கதம்ப ரத்தினமே.
அருமை மல்லிகை கதம்பரத்தினம் என் மகளே, எனது கண்ணே, எனது கண்ணே, மகளே,
எப்படி
என் ஆதாரம் என்பதை பணிதாதால சுகமா வாழ்குவா.
பாடு பாச்சுடா.
என்னுடைய பாதாரம் எடுத்து ஆதாரமா சேவிக்கப்படுவாய். என்று என்றைக்கும் எங்களோடு என்னை பிரியாம சந்தோஷம்.
அப்படி ஆகட்டும். அப்பா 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 நீங்க அளந்து அளந்து
ஏய், ஏண்டியா உன் அப்பாவுக்கு முன்னாடி பேச்சு வரல, மூச்சு வரல.
உங்க அப்பா சிவகாமி, சிவகாமி,
ஏம்மா, உங்க அப்பா எங்க போய் வச்சா தெரியல, அப்படி பண்ணுங்கிறான்.
சிவகாமி, உங்க அப்பாவுக்கு
அப்பா ஆ
அவரு அவரு
அம்மா
அவரு நானும் அவரு அதான் கவுண்டர் மிஸ் அவர் குடிப்பாரு.
அப்பா எனக்கு திருக்கனூர்ல இருக்கிறாரு.
நான் தெரியாத அன்னைக்கு ஆமா தெரியாத தன்மை தண்ணி தட்டணும் இருப்பாரு. மண்ணாட்டு காத்து
அப்பா அம்மா நீங்க இருவர கூடிய ஒரு மனாதாகவே
இருவரும் கூடிய ஒரு மனதாக,
அப்பா அம்மா எதற்கு அழைச்சீங்க?
சிவகாமவல்லி,
என்ன சமாச்சாரம்?
இன்றைய
எதுக்கு வர சொன்னீங்க?
நான் என்னன்றேன்,
இருமா இருமா இன்றைய தினத்துல உன்னை அழைத்த காரணம் நான் கேட்கிறேன். இந்த தினந்தோறும் இருந்து சிவனை நோக்கி செய்வது வழக்கம்.
ஆமா, சிவன் பூஜை செய்வது வழக்கம் நீங்க. ஆமா,
இன்றைய தினத்துல கானகத்துக்கு சென்று மலர் ஜலம் கொண்டு வர வேண்டும்.
காலக சென்று ஓஹோ, அந்த சிவன் பூஜைக்கு மிச்சி மலர் ஜலம் எடுத்துட்டு வர வேண்டும்.
ஆதலால் உன்னை இன்றைய தினம் ஆமா,
யாரு
அப்படி அப்படி ஆகட்டும், சென்று வரட்டா?
ஆமா சென்று வா.
சென்று வாருங்கள்.
ஏ தாதியம்மா,
ஏய் உண்மைதாண்டி.
பாத்தியா?
அடி நந்தவனோ தன்னை தேடி நந்தவனோ டாடி, நந்தவனம் வந்து விட்டோம். அங்க பாருடி, ஆடி அந்த மண்ணா தோற்காராசி அல மாற சாலையோ.
அடி ஆலமர சாலையோ அழகு சித்திரகமையோ. அடி ஆலமர சாலையோ அழகு சாலையோ. தாண்டி இந்த ரத்தவனத்துல இந்த ஆலமர சாலையில இன்னொரு விசித்திரமா தாண்டி இந்த ரத்தவனத்தை பாத்தியா?
ஏம்மா ஆமா ஆமா ஓ ஆமா ஆமா.
அடி என்ன சிங்காரமோ எந்த வான பெருமை எது சிங்காரமோ
இந்த வான பெருமை
ஆடுவதோ குயில்கள கூவதோ
மைந்தனம் ஆடுவதோ குயில்களம் ஆடுவதா
அடி ஆடுவதோ குயில்கள கூவதோ
மைந்தனம் ஆடுவதோ குயில்களம்
தண்டி நந்தவனத்துல பாத்தியா?
ஏம்மா ஆ ஏய்
ஆ ஐயோ
ஏம்மா ஏம்மா ஏம்மா
அடி நான் பத்தரடி அம்மா, நான் பத்தரடி அம்மா, பத்தரடி அம்மா, நான் பத்தரடி அம்மா,
அதோட இருமா, அதோட இரு.
பார்த்தனடி பார்க்காத அழகடை பார்த்தனடி, அடி பார்க்காத அழகடை.
ஏய்
ஏம்மா
ஏய், நம்ம நினைச்சபடியே என்ன கரெக்டா நடக்குதே.
நம்ம நினைச்சபடி அது கரெக்டா நடக்குது. என்ன விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
என்ன?
உங்க வீட்டுக்காரு கையில வாள் கொடுத்து அவர் தம்பி ஒரு கை ஒரு கால் எடுக்க சொல்லிட்டாரு.
ஆ ஆமா, எதனாலடா?
ஏமா நம்ம தான் போய் பிடிச்சோமே.
ஆ என்ன பொய்ய?
இப்ப உன்கிட்ட வந்து இது பண்ற மாதிரி போச்சுல்ல.
ஆமா, அதாவது என் மைத்துனர் மீது நான் ஆசைப்பட்டேன்.
ஆ ஆமா ஆ
ஆசைப்பட்டதுனால என்னுடைய ஆசைக்கு புணர்ச்சிக்கு என்னங்க இருந்ததுனால என் பதியானவர் இடம் தவறாக அவர் தான் என்னிடத்தில் நடந்து கொள்வதா சொன்ன சொல்லினே.
ஆமா.
ஐயோ, ஆ எங்க வீட்டுக்காரு இல்ல.
ஏமா உன் வீட்டுக்காரன் வெளியே போயிட்டுக்கிறான். அவனு இல்ல. ஏமா இனிமேட்டு நம்ம தான் நம்ம தான் இனிமேட்டு.
ஆ
சொல்லு சொல்லு.
அப்ப நான் சொன்ன பொய்யால என் மைத்துனனுக்கு ஒரு கால் ஒரு மார்கால் மார்கை வாங்கி விட்டாரா என் பதியானவர்?
ஆமா ஆமா.
அப்படியா? ஐயையோ, எனக்கு தெரியாம போய் விட்டதடா. நம்ம சொன்ன நான் சொன்ன பொய்யினால இந்த மாதிரி விபரீதம் நடக்குன்னு தெரியாதுடா.
நான் என்ன பண்ணுவேன் தேவடியா?
பாவி சண்டாள துரோகி, என் உடன் பிறந்த தமையானை உன்னுடைய வார்த்தையை கேட்டு ஒரு
அம்மா கேட்டடி அம்மா.
ஐயோ
கால்களை துண்டிக்க செய்து விட்டாரே. தம்பி சாந்தசீலா, தம்பி, அட தம்பி பேரு தூணாயே, நான் உன்னை நம்பி தம்பி உதார தம்பி.
தம்பி சாந்தசீலா, அடப்பாவி, நான் பாவி ஆகிவிட்டேனே. என் தம்பியை நானே கால்கரங்கள் துண்டிக்க செய்து விட்டேனே. எங்கே இருக்கிறார் என் தம்பி? எங்கே இருக்கின்றார்? எங்கே இருக்கின்றார்? தம்பி டாய்.
ஐயோ எம்மாடி, அடி நான் பார்த்தேன் அடி அம்மா, நான் பார்த்தேன் அடி அம்மா, அடி பார்த்தேன் அடி அம்மா, நான் பார்த்தேன் அடி அம்மா, பார்த்தேன் அடி, அடி பார்க்காத அழகான கண்ணால் கண்டி, அடி பார்க்காத அழகன். ஐயோ ஐயோ எங்கடி போட்ட, எங்கடி போனாம ஆளா?
ஐயோ என்னடி என்னடி பார்த்தா என்ன?
ஐயோ ஐயோ ஐயோ, இவ்வளவு அழகமா, இவ்வளவு ஒரு பிரகாசமா, இவ்வளவு ஒரு சித்திரமா, யாண்டி இந்த உலகத்திலே இவ்வளவு ஒரு அழகா, இவ்வளவு ஒரு பிரகாசமா, இவ்வளவு ஒரு விசித்திரமா, இந்த மாதிரி அழகனை எங்கேயுமே பார்த்ததே கிடையாது.
ஐயோ என்னம்மா? ஆ ஆ ஆ ஆ என்னடி சொல்ற?
நல்லா கடைஞ்சு எடுத்த மாதிரி கத்திரி வெஞ்சாட்டம், நல்லா கடம்ப கண்ணாட்டம், இவ்வளவு ஒரு அழகா, இவ்வளவு செஞ்சு வச்ச சிலையாட்டம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தோசை கூட வயிறும்.
அவங்க கண்கள் வெளியே பாத்தியா, அவங்க உதட்ட பாத்தி, இவ்வளோ அழகான மனுஷனே நான் இப்பதான் பார்த்து எனக்கு ஆசை வந்துருச்சு உங்க மேல.
ஆ அப்படி
மா, நீ யாரம்மா, எந்த ஊரம்மா?
யாரம்மா எந்த ஊரம்மா?
யாரம்மா எந்த ஊரம்மா?
நீ யாரம்மா எந்த ஊரம்மா?
யாரம்மா? நீ யாரு, எந்த ஊரு? அழகா இருக்கிற. ஏற்கனவே நான் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுங்கிறேன். இந்த நேரத்துல வந்து
ஆ ஆசை அன்புள்ள தொல்லை கொண்ட ராஜா, ஐயா ஆசை அன்புள்ள தொல்லை கொண்ட ராஜா, ராஜா என்னை பாரு ராஜா, ஐயா ராஜா என்னை ஐயோ என்ன சேருங்க, வாங்க வாங்க வாங்க.
மா, நீ யாரு, எந்த ஊரு? ஏற்கனவே நான் செய்யாத தப்புக்கு தான் ஒரு கை ஒரு கால் என் தமையனாகப்பட்டவர் கால்கரங்களை போய்து விட்டார். என் மேல வந்து ஆசைப்படுறிய, நான் என்ன செய்ய போறேன் உன்ன?
நீங்க ஒரு கால் இல்ல, ஒரு கை இல்ல, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நீங்க தான் வேணும்.
ஒரு கை இல்லை. ஆமையம்மா. ஐயோ, அப்படியா?
ஆ மாமரத்து குயிலு மெல்ல இருக்கும் மயிலு, பார்க்காம போகாதையா, உங்க வீரா புலியாகாதையா.
என்ன பண்றது? யார் தள்ள மாட்டேன்.
மாமரத்து குயிலு பூமரத்து மயிலு பார்க்காம மெல்ல போடையா, நீ பார்க்காம மெல்ல போடையா.
ஆ மாமரத்து குயிலு வெள்ள இடு மயிலு பார்க்காம போகாதையா, உங்க வீராப்பு ஆகாதையா. அடி நேற்று கொடுத்த மொத்தம் அடைஞ்சு எனக்கு நெத்து ஒன்றை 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 ஐயா.
ஏ மாமரத்தி குயிலே முள்ளி பூ மயிலே மாங்கால என்ன தலையா.
ஐயோ
ஏ கண்ணா
அம்மா
ஐயோ நல்லா நல்லா
என்ன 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 கஷ்டமா
ஆ ராசா ராசா ஒன்ன வச்சிருக்க நெஞ்சில ரோசா பூவ போல. ராசா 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 ரா ஆ ராசா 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 ஒன்ன வச்சிருக்க நெஞ்சில ரோசா பூவ போல. செத்த பாரு, அங்க பாரு, என்ன பாருங்க.
நான் என்னம்மா பார்த்து பண்ண போறேன்?
நான் அழகா இல்லையா? என்ன உங்களுக்கு பிடிக்கலையா?
ஐயோ, உன்னை பிடிக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
எம்மா நீ அழகா தான் கீழே கால் அந்த பக்கம் போனது போனதுதான்.
ஆ,
வா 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 வா.
அதுக்கு மேலே நம்ம தூக்கி தான் போகணும் இடுப்புல.
நான் என்னன்றா, எனக்கு நீங்க வேணும், நீங்க எப்படி இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல.
நான் நடந்து கூட வரமாட்டேன். சரி அம்மா, எத்தனை சொன்னாலும் உன் சித்தத்தில் இருக்க போறது கிடையாதா?
ம்
என்னை திருமணம் செய்துதான் ஆவியா?
ஆமா, எனக்கு நீங்க வேணும், நீங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் கட்டிக்க சம்மதம்.
என்னை அடைந்ததா ஆவியா? ஓ, உன் பேர் என்னம்மா?
என் பேரு சிவகாமவல்லி.
சிவகாமி இல்லையா?
ஆமா.
பரவாயில்ல அம்மா, எனக்கு பசியும் எடுக்குதடி.
ம்
அடியே பெண்ணடி வகாமி வள்ளி,
பெண்ணை அந்த சிவகாமவல்லி.
நான் என்ன செய்வேனோடியே, எனக்கு வயிறு பசிக்குதடி. வயிறு பசிக்குத. நான் உன்னை அடைகிறேன், எனக்கோ வயிறு பசிக்குது, காதெல்லாம் அடைக்குது, ஆறு மாதமாக சாப்பிடாம இருக்கிற.
எத்தனை வருஷமா சாப்பிடாம இருக்கிறீங்க? அப்படியா? பசி எடுக்குது.
நீ போய் ஒரு பிடி சாப்பாடு கொண்டு வந்தா கண்டிப்பா செய்யறேன்.
சாப்பாடு கொடுத்தா என்ன திருமணம் நீங்க செய்வீங்களா? ஆகாய சாட்சி, இதே பூமாதேவி அரிய சத்தியம்.
ஆகாயம் ஆமா, சத்தியமா செய்யறேன்.
அப்படி ஆகட்டும், சென்று வருகிறேன்.
ஆமா.
அரண்மனை தந்த தேடி அருவாயாலோ தானானந்தேன்.
ஏய் ஆ
அடித்தால மதை தானெடுத்து கையாளாலோ தானானந்தே.
கையாலாரும் தந்தெடுத்து
அடித்தால மதை தானெடுத்து கையாளாலோ தான் வந்தேன்.
தானமாரே தந்தெடுத்து என் கையாலாரும் தான் நடந்து.
ஐயோ ஏங்க, ஐயோ ஐயோ, இல்லாடி இது
ஐயோ ஏங்க
ஏய்
என்னடி
என்னடி இது?
ஏ மெண்டலு,
விசித்திரம் இது?
என்னடி விசித்திரம் இது?
இப்பதான் ஒரு கால் இல்லாம ஒரு கை இல்லாம அமர்ந்திருந்தார்.
இப்பதான் ஒரு கை இல்லாம கால் இல்லாம அமர்ந்திருந்தா
இந்த மெண்டல் எங்க வந்துச்சு?
என்னடி நம்ம சொல்றது நம்மளே சொல்றாரு, நம்ம கிட்டே சொல்றாரு.
என்னடி சொல்ற? நாம சொல்றதே சொல்றாரு.
ஐயோ இது என்னடி இது?
ஏ மெண்டலு
ஐயோ இது என்னடி இது?
யாரவா?
ஏங்க
ஏய் யாரவா?
ஏய் பித்தங்காளி, ஏய் அட்டாங்கம்மா, ஏய் ஏய் தேவடியா பையா, ஏய் போட்டுடா, ஏய் சொல்லு சொல்லுடா, ஏய் கோவம் வந்துட்டா,
டேய் பித்தங்காளி, அடங்கம்மா, டேய் அடச்சாடியா போடுடா. நான் சொல்ல சொல்லாரா? நான் கோவாங்கண்ணா.
ஏய் என் மகனை ரொம்ப போற நீ.
ஏய் மகனே, நீ ரொம்ப பண்ண நீ.
அட்டை ஓட்ட
அடங்கம்மா
அடங்கம்மா, எந்த வழி
அடங்கம்மா, எங்கிட்ட வரீங்க?
ஏய் பைத்தியம்டா, இது பைத்தியம்டா.
இது பைத்தியம் போடுறது.
இது பைத்தியம்டா, இது பைத்தியம்டா, இது பைத்தியம்டா.
ஏய் ஏய் இது பைத்தியம் இது. என் மகனை ஊத்துடா.
என் மகனை ஊத்துடா, என் மகனை ஊத்துடா.
ஐயா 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 புத்தி போயிடுச்சு.
ஐயா ஐயா ஐயா, என் புத்தி பாச்சு.
ஐயா பித்தகாளியா, ஏய் தேவடியா பையா போயிடா.
ஐயா பெத்துக்காரியா, நான் தேவையா பையன் போயிடுறேன்.
ஏய் இன்னும் அம்மா அதான் உக்கா சக்தி.
அடங்க அம்மா, அடங்க அக்கா சத்து, அடங்க மவனா
ஏய் தேவடியா பையா போடா.
தேவையா பையன் போடா.
ஏய் நான் சொல்ல சொல்லாதடா, கோவம் வந்துடா.
நான் சொல்ல சொல்லாதா? எனக்கு கோவம் ஏன் போடா.
ஏய் போடா. ஏய் யாரா சாவடிக்கிற?
ஏன்டா
ஏய் அது பைத்தியம்டா, கிட்ட வந்து
இது பித்தகாளி போலக்குது,
பித்தகாலியா இது பைத்தியம்டா,
பைத்தியம்டா, பைத்தியம் வா
இது சரியான மெண்டல் போலக்குது.
இது சரியான மண்டல் பழகுது.
ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ, கிட்டு வாடா, கிட்டு வாடா.
கிட்ட வாடா, கிட்ட வாடா.
டேய் நீ எட்டு போடா.
நீ எட்டு போடா.
யாரு போட்ட?
யாரும் மோசம்.
ஐயோ மாசத்துக்கு ஒரு பைத்தியம் மாட்டேங்குது.
ஐயோ மாத்திர ஒரு பைத்தியம் மாட்டிக்கணும்.
டேய் அதான் அம்மா, ஏய்
அடி வேதனை ஆச்சு.
இது என்னடி வேலையாச்சு?
ஐயோ என் வாழ்க்கையே கெட்ட மாதிரி ஆயிடுச்சு.
ஐயோ என் வாழ்க்கையே கெட்ட மாதிரி ஆயிடுச்சு.
அட்டை புண்டு,
அட போண்டா,
இந்த பித்தளை வந்து நான் மாட்டிக்கிட்டேனே.
இந்த பித்தனை வந்து நான் மாட்டிக்கிட்டேன்.
நல்லா தானே இருந்தாரு. இவர் அழகாய் பார்த்து
நல்லா தானே இருந்தார். இவர் அழகை பார்த்து,
இது அரகரால் போலக்குது.
இவர் அழகாய் பார்த்து இவர் அழகை மேல நான் ஆசைப்பட்டேன்.
இவர் அழகு மேல நான் ஆசைப்பட்டேன்.
ஆறு மாசம் ஆச்சு நான் சாப்பிட்டு பசி எடுக்குன்னு சொன்னாரு.
ஆறு மாசம் சாப்பிட்டு பசி எடுக்குன்னு சொன்னாரு.
நான் சாப்பாடு எடுத்து வரக்கூடிய நேரத்துல இந்த மாதிரி நிக்கிறாரே ஒரு கை இல்லாம.
நான் சாப்பாடு எடுத்துன்னு வரக்குள்ள நிக்கிறாரு அந்த மாதிரி.
என்னடா எதிர் விளையாட்ட கொடுத்துனே இருக்கிறான் பைத்தியம் பைத்தியம்.
ஐயோ மென்டல் ஆயிட்டாரா?
ஏய் ஏமா பித்தகாளியம்மா,
ஐயோ மென்டல் ஆயிட்டாரா இவன் என்ன பித்தகாளியம்மா?
சரி நான் என்னன்றேன்,
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ,
போடா போடா
போடா போடா
போடா. ஐயோ ஏன் பித்தகாளி நான் பண்ணுமே பண்ணடா.
ஐயோ, ஏ பித்தகாளியா,
டேய் நான் சொல்றதை சொல்லடா.
நான் சொல்ல சொல்லாரா?
டேய் அச்சுடா.
ஏ ஆச்சுடா, அடங்கம்மா.
அட்டாங்க அம்மா, தேடியா பையா
தேவடியா பையன் போட பித்தகாளி மெண்டலு.
போடா பித்தங்கால் மெண்டலு. ஏ போட லூசு.
போடா லூசு.
அதான் உங்க அம்மா.
பைத்தியக்காரன் போய்
ஏன்டா பாஞ்சுக்கிறீங்க? பாஞ்சுக்கிறீங்க போய்
ஐயா சரி,
ஐயோ, அந்த போய்
ஐயா
நான் என்னன்றா பசி எடுத்துன்னு சொன்னீங்க நீங்க.
நான் என்ன நான் பசி எடுக்குன்னு சொன்னீங்க.
ஐயோ, நான் என்னாடி செய்வது? சரி, ஆறு மாதம் ஆச்சு நான் சாப்பிட்டுன்னு சொல்லியிருக்கிறாரு.
இரு இரு, க்ளோஸ் பண்ணி போயிட்டு.
சரி, ஆறு மாசம் ஆச்சு நான் சாப்பிட்டுக்குன்னு சொல்லிக்கிறாரு.
இந்த சாப்பாடு அவர் கூட்டுவோம் நம்ம.
ஐயோ,
இந்த சாப்பாடு நம்ம ஊட்டும் அவருக்கு. இந்த சாப்பாடு நம்ம ஊட்டும் அவருக்கு.
மந்திரி, கானகத்துக்கு என்னுடைய மகளாக மகளை அழைத்து
ஆமா.
இந்த சோறு தின்னுக்கிட்டு
குஜராத் இல்லடா, ரெண்டு ரெண்டு chicken rice, ரெண்டு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டா.
ஓயா ஓயா ஓயா.
ஏய்
ஆமா ஆமா ஆமா.
ஏய்
ஓட்டு மட்டும் பேசுகிறா.
மந்திரி, அடங்க. என்னுடைய மகளை கானகத்துக்கு சென்று மலர் ஜலம் கொண்டு வர சொல்லி வெகு நேரமாகிவிட்டது.
ஆமா ஆமா.
ஆதலால் கானகத்திற்கு நானே சென்று நேரடியாக பார்க்க போகிறேன்.
பார்க்க வேண்டும்.
அட இதுதான் சமயம் என்றால்
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க,
இதோ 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 இதோ.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. ஐயோ, அதிகமா சாப்பிடாத.
அதிகம் அதிகமா சாப்பிடுங்க. என்னடா இது?
என்னுடைய மகள் கையால் உணவு அருந்துவன் யார்?
என்னுடைய மகள் கையால் உணவு அருந்துவன் யார்?
பைத்தியமாடா நீ.
நீ பைத்தியமாடா நீ.
ஐயோ
ஐயா,
மகாராஜா பைத்தியம்.
மகாராஜா பைத்தியம்.
ஐயோ மகாராஜா பைத்தியம்.
போடா தேவடியா பையா, போடா பித்தனாளி.
எங்க மகாராஜா தான் சாய் போடுவாரு.